ரொம்ப அருமையான இந்த ஆர்ட்டு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க ஆர்ட்டு. இதில் மகாபெரியவா பிறந்த இடம் இதான். இந்த வீடு பழமையான வீடாக இருந்தது, நாளி ஓடு போட்ட வீடு. அதை இப்போ புதுப்பிச்சிருக்காங்க. இப்போ டைல்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா இது பண்ணி பக்கத்தில் வேத பாடசாலையும் இருக்குது. இந்த வீட்டை அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வாங்கி வேத பாடசாலைக்கு கொடுத்துருக்காரு. மகாபெரியவர் பிறந்த இடம் இந்த இடம்தான். மகாபெரியவாவோட அப்பாவும் அம்மாவும், மகாலட்சுமி அம்மா அவங்க பேர், அப்பா அம்மா. மகாபெரியவாவோட தம்பி சிவன் சாருன்னு சொல்லுவாங்க, தாடி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கவர் மகாபெரியவா தம்பி, பெரிய ஞானி அவர். மகாபெரியவாவோட தம்பி. பக்கத்தில் இருக்க ஆதிசங்கர பகவத்பாதாவோட மார்பிள் சிலை. மகாபெரியவா பிறந்த இடம் இந்த இடம்தான். அதனால் அவருக்கு இந்த இடத்துல ஒரு ஸ்டேச்சு அப்படி உயிரோட்டம் இருக்க மாதிரி ஒரு மெழுகு சிலை மாதிரி வச்சுருக்கிறாங்க. அப்படியே சாட்சாத் பெரியவாவே உட்கார்ந்துருக்க மாதிரியே அந்த தோற்றத்தில் நமக்கு தெரியுது. மகா பெரியவாவோட பஞ்சலோக விக்கிரகம் இது. மகா பெரியவா காலத்தில் அவர் பயன்படுத்திய பாதுகை, அவர் காலில் பிறந்த பாதுகை அவருக்கு பிரியமான ஒருத்தர்கிட்ட கொடுத்து அவர் இந்த வீடை இந்த மாதிரி மகா பெரியவாவோட ஒரு வேத பாடசாலை நினைவில்லமாக மாற்றும் போது அவர் தான் பெரியவாட்ட வாங்கின அந்த பாதுகையை இந்த வீட்டுக்கு கொடுத்துருக்காரு. இந்த இதுக்கு டெய்லி காலையில் காலையில் இங்கே வந்து பெரியவாவுக்கு பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடை இந்த அம்மா தான் இப்போ நிர்வாகம் பண்ணுறாங்க. இந்த அம்மா ஆமாம்,
அது வந்து பெரியம்மா பையன் அவரு.
மகா பெரியவாவுக்கு பெரியம்மா பையன். இவர் வந்து மகா பெரியவாவுக்கு முன்னாடி பீடாதிபதியாக இருந்தார்.
ஆமாம்,
இவருக்கு அம்மை நோய் வந்து அவர் சமாதி ஆகும்போது ஒரு வாரம் தான் இருந்தார்.
ஒரு வாரம் தான் இருந்தான்.
இவருக்கு அம்மை நோய் வந்ததுனால இவருக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க தான் பெரியவா வந்தார். வந்த இடத்துல இவருக்கு அம்மை நோயில் சித்தி அடைஞ்ச உடனே பெரியவாவுக்கு சன்னியாசம் கொடுத்த உடனே பெரியவா உடனே பீடாதிபதி ஆகிட்டார். பதிமூணு வயசில் பதிமூணு வயசில் பீடாதிபதி ஆகுது வேறு எங்கேயுமே கேள்விப்படாத ஒரு விஷயம். மகா பெரியவா இந்த மரத்துக்கடியில் உட்காந்துருக்காப்புல உள்ள ஃபோட்டோ. மகா பெரியவா வந்து அடிக்கடி இந்த மேனாங்கிற அந்த பல்லக்கில் தான் போவார். இந்த பல்லக்கு தான் இது. இதுக்குள்ளே உட்காந்துருப்பார் மகா பெரியவா. மகா பெரியவா உட்காந்து இதில் வந்து ஸ்க்ரீன் திரை போட்டிருப்பாங்க. யாராவது வந்து பெரியவா தரிசனம்னா அந்த திரையை விளக்கிக்கிட்டு இதுலேருந்து பார்த்து தரிசனம் கொடுப்பார். அவர் பயணித்த இது வந்து பல்லக்கு. இதை தொடுறதே நமக்கு பெரிய பாக்கியம். இன்றைக்கி இந்த இது நமக்கு பெரிய பாக்கியம். பூர்வ ஜென்ம ஒரு சுகிருது, அந்த மாதிரி பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் தான் எல்லாம் கிடைக்கும். இன்றைக்கி அது நமக்கு கிடைச்சிருக்கு. பக்கத்தில் நிற்கிற இந்த அம்மா வந்து இவங்களுக்கு வயசு இப்போ எண்பது வயசுக்கு மேலே. இவங்க வந்து பதினஞ்சு வயசாக இருக்கும்போது பெரியவாவுக்கு ஐம்பது வயசுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே பெரியவா இருக்கும்போது இவங்க பதினஞ்சு வயசுல இதே ஊரில் பெரியவா பார்த்துருக்காங்க. பெரியவா சுத்தி அடைஞ்ச உடனே இப்போ இந்த வீடெல்லாம் பார்த்துட்டு பொறுப்பாக அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இந்த அம்மா ஒவ்வொரு முறை வரும்போதும் பெரியவா பற்றி கதையெல்லாம் எனக்கு சொல்லுவாங்க. நல்ல பழக்கம். இந்த வீடை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுல இவங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு. எனவே நம்ம பகுதியிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் கும்பகோணம், தஞ்சாவூர், திருவையாறு பக்கம் வந்தீங்கன்னா அவசியம் இந்த ஈச்சங்குடிங்கிற கிராமத்துக்கு கட்டாயம் வந்து மகாபெரியவாவோட அம்மா ஒரு மகாலட்சுமி அம்மா ஊர் இது. மகாபெரியவா பிறந்த கிரகம். ஆக இதில் வந்து மகாபெரியவா பாதஸ்பரிசப்பட்ட இந்த புண்ணிய பூமியில் உங்களோட பாதமும் பட்டு நீங்கள் புனிதர்களாக வேணும்னு கேட்டுக்கிறேன். தென்காசி வெங்கடேஷ்.